சிவாய திருச்சிற்றம்பலம். போற்றிவோம் நம சிவாயம். குருவருளும் திருவருளும் பரிபூர்ணமாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு, நம்மளுடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய பூர்வக்குடிகள் அனைவருக்கும் நம்மளுடைய விநாயகர் சதுர்த்தி நன்னாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று தமிழகத்திலே ஆன்மீகத்தையும் வழிபாட்டையும் சமூகத்தையும் ஒன்றிணைத்து நமக்கெல்லாம் நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு ஊடகமாக தமிழ் பூர்வக்குடி ஊடகம் என்ற ஒரு யூடியூப் சேனலை நம்முடைய கும்பகோணத்தைச் சேர்ந்த சமுதாய பற்றாளர்கள், ஆன்மீக குடை வள்ளல்கள், உயிர்களை நேசிக்கக்கூடிய, இரத்த தான முகாம்களை நடத்தக்கூடிய, இதற்காகவே தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் வைத்து கும்பகோணம் மாநகரத்திற்கு வரக்கூடிய அனைவருக்கும் உணவளித்து, ஏனென்று சொன்னால் நமக்கெல்லாம் செவி விருந்து கொடுப்பதற்கு முன்பே நம் வயிற்றுக்கு விருந்தளிக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அப்படி விருந்தோம்பலை சீரும் சிறப்புமாக நடத்தக்கூடிய நம்மளுடைய பூர்வக்குடி தமிழ்குடி மக்கள் அனைவருக்கும் இந்த சேனலை உருவாக்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்மளுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் இறைவனுடைய ஆசீர்வாதங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த சேனலானது ஒவ்வொருவரும் இந்த சேனலை பார்ப்பதற்கான அந்த லிங்கை தொடர்பிலே வைத்துக் கொள்ளுமாறு அன்போடும் பண்போடும் கேட்டுக்கொள்கின்றோம். சிவாய நம. போற்றிவோம் நம சிவாயம்.